கௌதம் செல்ல நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கௌதம் வந்து அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. Indira கிட்ட எல்லா பிரச்சனையும் ஷார்ட் அவுட் ஆகிடும், ஃபங்க்ஷன் மாதிரி ஒன்று வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கப்ப, ஓ இது மாதிரி ஒரு விஷயம்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்கியா, உன்னால தான்டா அந்த குடும்பத்துக்கே வந்து தீராத பழியும் அவ பேரும் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி கதிர் வந்து தேவையில்லாம வம்பிழுக்கிறாங்க. அந்த சேர்மன் பதவியிலேருந்து எல்லாம் கௌதம்கிட்ட கொடுத்தனால தான் அவங்க வெறுப்புணர்ச்சியோட கௌதம் முன்னாடி நடந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கதிர் கதிரே வர வர நீ செஞ்ச காரியம் எதுவுமே சரியில்லை, உன்னால தான் நம்ம கம்பெனியே டவுன் ஆயிருக்கு, அது என்னால் நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் நீ என்ன பண்ணுற, ஒவ்வொரு வாட்டியும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க. இத்தனை நாளாக நான் தான் அந்த இண்டஸ்ட்ரியை தூக்கி காப்பாற்றுறேன் தூக்கி காப்பாற்றுறேங்கிறியடா, ஷேர் எப்படா குறைஞ்சிச்சு, நீ செஞ்ச தப்பான விஷயத்தினால தான் ஷேர் வந்து கம்மியாயிடுச்சு. ஓ எல்லா பழியும் தூக்கி கடைசியில் ஏன் மேலே வந்து போட்டுட்டியா, நீ தான் கம்பெனி முக்கியம் இல்லை, அது முக்கியம் இல்லை, இது முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட காரியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க. Indira பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கறனால தான் நீ கம்பெனி சரியா வழி நடத்தலை, அதனால தான் இவ்வளோ பெரிய ஷேரில் வந்து நமக்கு அடி வாங்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கதிர். அவனை தான் சொல்லுவேன், இதெல்லாம் யார் பண்ணா எது பண்ணான்னு எனக்கு நல்லாவே தெரியும், உன்னையும் இந்திராவையும் நான் பிரிக்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையில்லாமல் நம்ம கதிர். Indira வந்து உன் கூட வந்து பேசினால்தான் இவ்வளோ பெரிய சட்ட சிக்கல்னா இனிமேல் தேவையே இல்லை Indira அப்படின்னு சொல்லி தேவையில்லாம வார்த்தையை வந்து விடுறாங்க. தேவையில்லை இருக்குன்னு சொல்ல நீ யாரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கௌதம் வந்து சண்டை போடலான்னு இருக்கிறப்ப கதிர் வந்து அவசரப்பட்டு சட்டையை வந்து பிடிச்சிட்டாங்க. மரியாதையாக கையெடு, இது ரோடு, அம்மா என்ன இப்படியெல்லாம் வளர்க்கல, நீயா மரியாதையாக கையை எடுக்கிறியா இல்லை நான் உன்னை எடுக்க வைக்கிட்டா, எது செய்யலாம் நீயா முடிவு பண்ணிக்க அப்படின்னு சொன்னோன்னே பேர் எதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கதிர் சேர்றா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் வந்து தடபுடலாக வந்து செஞ்சுருக்காங்க அந்த இடத்துல. நம்ம Indira கௌதம்லேருந்து எல்லாம் சேர்ந்து தான் ஃபங்க்ஷனை வந்து அப்படியே கோலாகலமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஜெயா வந்து யதார்த்தமாக வெளில வராங்க. என்னடா ஃபங்க்ஷன் இவ்வளோ சூப்பராக வந்து செஞ்சிட்டு இருக்கீங்க, என்னடா நடக்குது, இது எல்லாம் இந்திராவோட வேலையா? சேச்சா இந்திராவோட வேலையெல்லாம் இல்லைம்மா, நான் தான் எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்கேன். ஏண்டா சொல்கிற, பார்த்து பார்த்து நீ செஞ்சிட்டு இருக்க எல்லாம் ஓகே தான், ஆனால் இந்த வாட்டி இது எல்லாம் கொஞ்சம் டூ மச்சாக இருக்குது. வெற்றிக்கு வேற உடம்பு முடியாமல் இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கான், இப்போ அப்பாவுக்கு வேற உடம்பு சரியாமல் இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் பார்ட்டி கொண்டாட்டம்லாம் தேவையா? தேவைதாம்மா அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து பேசுகிறாங்க. நல்லா தூங்கி ஏஞ்சிட்டம்மா, இனிமேல் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நிம்மதியாகிட்டேன் அப்படி இருக்க சூழ்நிலை இங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, கொண்டாடி தான் தீரணுங்கிற மாதிரி சொல்லும்போது ஜெயா நான் வந்துட்டேன் ஜெயா, பார்ட்டி பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன். நீங்கள் எப்போங்க ரெடி ஆகுனீங்க? உனக்கு முன்னாடியே நான் ரெடி ஆகிட்டேன் ஜெயா, அது உனக்கே தெரியாது, சர்ப்ரைஸாக இருக்குது, எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து நல்லா ஆரோக்கியமாக உற்சாகமாக வந்து பேசுகிறாங்க நம்ம ராமச்சந்திரன். அந்த இடத்துல ஒத்த வந்த குடும்பம் வந்து ஃபங்க்ஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் எல்லா வேலையும் தடபுடலாம் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த அசிஸ்டன்ட் இருக்காங்கல்ல, ஜேபியோட அசிஸ்டன்ட் வேலைக்காரங்களாம் இங்கே நடிக்கிறாங்களே அவங்க பேசுகிறாங்க நம்ம ராகினி கிட்ட. இவங்கெல்லாம் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, நீங்கள் ஃபங்க்ஷன் வந்து என்ஜாய் பண்ணுற வேலையை பாருங்கள், நான் கூல்ட்ரிங்க்ஸில் சரியான சந்தர்ப்பத்தில் ஒரு பொருளை வந்து கலந்து கொடுத்துட்றேன், யாரு கொடுக்கணும்னு மட்டும் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் மிகப்பெரிய பிரச்சனையாயிடுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராகினி. அந்த விஷயத்தை மட்டும் சரியாக செஞ்சுட்டேன்னு வச்சுக்கேன், இந்த வீட்டில் வந்து அடிச்சுப்பாங்க, எதுவாக இருந்தாலும் சீரிய சர்ப்பமாக செம்மையாக வந்து நம்ம நினச்சபடி இவங்க சந்தோஷமாகவே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஒன்றை ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம வெற்றியும் ஹேமாவும் சேர்ந்தா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரெண்டு பேரும் சூப்பராக க்யூட்டாக வந்து ஆடிட்டு இருக்கப்ப Indira வந்து மைக்கை பிடிச்சி பாட்டு பாடுறாங்க. என்னடா கௌதம், Indira மட்டும்தான் மைக்கை பிடிச்சி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கா, உன்னோட என்ட்ரன்ஸ் எப்படா அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து ஆடி அப்படியே ஹக் பண்ணிட்டு அப்படியே நடனம் ஆடிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து ராமச்சந்திரன் பார்த்து சூப்பரா சூப்பரா, நீங்கள் எல்லாரும் இப்படி தான் சந்தோஷமா நிம்மதியாக இருக்கணும் தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஜெயா வந்து இந்திராவை மனசார வந்து ஏற்றுக்கிட்டாங்க போல இருக்கு. அந்த இடத்துல அவங்களும் சந்தோஷமாக தான் சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நாலு பேர் வந்து ஆம்பளை பசங்க எல்லாரும் சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க ஒரு ஃபேமஸான சாங்குக்கு. டான்ஸ் ஆடி முடிச்சோன்னா ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து அதே சாங்குக்கு வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி சூப்பராக வந்து காட்டுறாங்க. கதிர்லேருந்து எல்லாரும் வந்து கொஞ்சம் வந்து நார்மல் நிலைமைக்கு தான் வந்துட்டாங்க. கதிரு, நான் இப்போ சூஸ் பண்ணுறதே நீ தான்டா, உனக்கு தான்டா கூல்ட்ரிங்க்ஸில் இது மாதிரிலாம் கலந்து கொடுக்க போகிறேன், அதுக்கப்புறம் பாரு இங்கே என்னென்ன விஷயம்லாம் நடக்க போகுதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராகினி ஒரு பக்கம் வந்து ஜூஸில் வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து கலக்கிறாங்க. கலந்துக்கிட்டு இருக்கப்ப கதிர்கிட்ட தான் கொடுக்கணும் கொடுத்துருங்கிற மாதிரி கஞ்சாடையில் வந்து காட்டிடுறாங்க அந்த வேலைக்கார அம்மாட்ட. நம்ம ராகினி உடனே வந்து சார் நீங்கள் டயர்டாக இருக்கீங்க, இந்த ஜூஸையும் குடிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லும்போது கதிர் வந்து தனியாக இருக்காங்க. அது சரியான வந்து சந்தர்ப்பமாக ஆயிடுச்சு நம்ம ராகினி வந்து இது மாதிரி செயல்படுத்துறதுக்கு. அவங்களும் வந்து ஜூஸை வந்து மடக்கு மடக்குன்னு குடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஜூஸை குடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க நிதானம் இல்லாமல் ஆயிடுறாங்க. ஒட்டுமொத்த குடும்பம் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிறப்ப கௌதம் வந்து Indira விட்டு விலகி நிற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து இவன் பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து இந்திராவை கை நீட்டி அடித்தாலும் அடிச்சிருவான். இந்திராவை கை நீட்டி அடிச்சிட்டானா கௌதம் சும்மா விட மாட்டான், அடுத்தது ரொம்ப பரபரப்பாக போகுதுன்னு அவங்க எல்லாம் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் Indira, நீ எதுக்கு இந்த ஃபங்க்ஷனில் இருக்க, நீ இந்த ஃபங்க்ஷன்லேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நிதானம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கான். இவனுக்கு என்னங்க ஆச்சு? டே கதிரு, ஏன்டா இப்போ Indira கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க, ஏன்டா தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, உன்னால அமைதியாக இருக்கவே முடியாதாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கௌதம் வந்து கதிர்கிட்ட வந்து கேட்குறாங்க. ராமச்சந்திரன் அதே மாதிரி தான் கேட்குறாங்க. அப்பா உங்களுக்குலாம் ஒன்றும் தெரியாதுப்பா, இவளால தான்ப்பா நம்ம கம்பெனியோட க்ரோத்தே வந்து சரிஞ்சு போச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல காலையில் வந்து என்னெல்லாம் தப்பு தப்பாக பேசினாரோ அதே மாதிரி Indira கிட்ட வந்து பேசுகிறாங்க. மரியாதையாக சொல்கிறேன், வெளியில போ வெளில போன்னு சொன்னோன்னே இந்திராவை பிடிச்சி கீழே வந்து தள்ளி விட்டாங்க. இதை பார்த்தோன்னு வந்து சுத்தமாக பிடிக்கல. காவியா ஸ்லிப் ஆகும்போது ஒட்டுமொத்த குடும்பம் காவியா வந்து பிடிச்சிட்டாங்க. ஒன்றை கௌதமுக்கு வந்துச்சு பாருங்க கோவம், கதிரை பிடிச்சி அடி வெளுத்தெறிஞ்சிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.